வணக்கம் விவாஸ், பவானி கார்ஸ்லேருந்து ரேவதி பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம சூப்பரான அட்டகாசமான வண்டி பார்க்க போகிறோங்க. என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு model, சிங்கிள் ஓனருங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ கிலோமீட்டருங்க. வெறும் எட்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தஞ்சு ஓடி இருக்குங்க இது வரைக்கும். வண்டி வேற லெவலில் இருக்குது, ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. நிறைய பேர் லோ கிலோமீட்டரில் வண்டி கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து பாருங்கள், செக் பண்ணிக்கோங்க, ஓட்டி பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் வந்து எல்எக்ஸ்ஐ எல்எக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. இதில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் வரும். டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்குங்க. ஃபுல் பட்டனில் இருக்குது. வண்டி சூப்பராக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். டயர் எல்லாமே ஃபுல் பட்டன் இருக்குங்க. வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லை. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. பெட்ரோல் வண்டி, சின்ன வண்டி, லேட்டஸ்ட் மாடலில் ஒரு லோ கிலோமீட்டர் வண்டி. வண்டியோட இன்டீரியர்லாம் பார்க்கலாங்க, சூப்பராக இருக்குது. வண்டியை யூஸ் பண்ணலை. வெறும் எட்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு வரைக்கும் ஓடி இருக்குது இது வரைக்கும். இன்டீரியர் லெவலில் வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். லோன் வேணால் இந்த வண்டிக்கு லோன் பண்ணி தரலாங்க. உங்கள் சிபில் கரெக்டாக இருந்துச்சுன்னா லோன் பண்ணி தரலாம். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணிக்கோங்க. மெக்கானிக் கூட்டின்னு வாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி செக் பண்ணணுமோ செக் பண்ணி எடுத்துப்பீங்க. டிக்கி பேஸ் பாருங்கள். வண்டியில் எதுவும் குறையே இல்லைங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். ஷிஃப்ட்டு தேடிட்டு இருக்கவங்க ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பெட்ரோல் வண்டி. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா T N nought four B A four one seven சிக்ஸுங்க. நீங்கள் ஆப்பில் கூட செக் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சிங்கிள் ஓனருங்க.
ஃப்ரண்ட் ஒரு ஸ்க்ராச்சஸ்,
இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது.
ஃப்ரண்டில் ஸ்க்ராச்சஸ்.
டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் பட்டனோடு இருக்குது. கிலோமீட்டர் செக் பண்ணிக்கலாங்க. எட்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தஞ்சு இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. லோ கிலோமீட்டர். ஷிஃப்ட்டு லேட்டஸ்ட்டு வண்டி, லோ கிலோமீட்டர்லாம் வண்டி தேடிட்டு இருக்கும். நல்ல வாய்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. பெட்ரோல் வண்டி. நம்ம இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ராணிப்பேட்டை மாவட்டங்க. சென்னை பெங்களூர் ஹைவேல இருக்கும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சிஎம்சி ஹாஸ்பிட்டலுங்க. இது ராணிப்பேட்டை கேம்பஸுங்க. இது இதுக்கு ஆப்போசிட் சைடில் நம்ம இருக்கோங்க. அட்ரஸ் தெரிஞ்சவங்க நேரில் வாங்க, தெரியாதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அட்ரஸ் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டு, ஃபோட்டோஸ் எதுனா வேணும் கேளுங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடலாம். நிறைய பேர் ஷாப் வீடியோ போட சொல்கிறீங்க. என்ன வண்டி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா
ஸ்க்ராச்சஸ் இருக்கு.
என்ன வண்டி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி ஒன்று இருக்குங்க. ஒரு இண்டிகோ இண்டிகோ இருக்குங்க, டாடா இண்டிகோ இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்எக்ஸ் ஃபோர் ஒன்று இருக்குது. ஸ்விஃப்ட் விடிஐ ஒன்று இருக்குங்க, டீசல் வண்டி. ஈகோ ஒன்று இருக்குது. இதில் உங்களுக்கு ஏதாச்சும் வண்டி வேணும்னாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, அவருக்கு உங்களுக்கு தகவல் கரெக்டாக கொடுப்பாரு. ஐ டுவெண்ட்டி ஒன்று இருக்குங்க. ஐ டுவெண்ட்டி டீசல் வண்டிங்க. ஈகோ இருக்குது. இவ்வளோ நேரம் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you viewers.